Hi friends, welcome to my channel அரசுப்பணி I A S அகாடமி Sholavandan Madurai. இன்னைக்கு வீடியோல Number System அப்படிங்கிற டாபிக் பத்தி பார்க்கலாம். ஸோ Number System அப்படின்னா தமிழ்ல எண்ணியல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த Number System பார்த்தீங்கன்னா நீங்க எந்த காம்படிட்டிவ் எக்ஸாம் எடுத்திருந்தாலும் சரி, அதாவது like T N P S C, R R B, S S C, S I, P C இந்த மாதிரி எந்த காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு போனாலும் இந்த Number System அப்படிங்கிற டாபிக் பார்த்தீங்கன்னா கட்டாயம் அதுல வந்து இருக்கும். இப்போ Number System ஸ்கூல் புக்ல எங்க இருந்து படிக்கணும் அப்படின்னா டூ தௌசண்ட் நைன்டீன் எடிஷன் வந்து நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். சமச்சீர் கல்வி புக்ல சிக்ஸ்த்ல இருந்து டென்த் ஸ்டாண்டர்ட் வரையிலும் இந்த ஸ்டாண்டர்ட்ல தான் பாத்தீங்கன்னா இந்த Number System அப்படிங்கிற டாபிக் வந்து இருக்கு. அதாவது இப்போ சிக்ஸ்த்ல பாத்தீங்கன்னா மூணு டேர்ம் இருக்கும், செவன்த்ல மூணு டேர்ம், எயித்துல மூணு டேர்ம். பட் நைன்த் அண்ட் டென்த்ல பாத்தீங்கன்னா சிங்கிள் டேர்ம் தான் இருக்கும். சிக்ஸ்த்ல மூணு டேர்மும் Number System வந்து நம்ம படிக்கணும், செவன்த்லயும் மூணு டேர்ம், எயித்லயும் மூணு டேர்ம் படிக்கணும். இப்போ Number System பாத்தீங்கன்னா புக்ல வந்து எந்தெந்த லெசனா இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த எண்கள் அப்படிங்கிற டாபிக் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் லெசனா தான் மேக்ஸிமம் வந்து கொடுத்துருப்பாங்க. அப்ப இயற்கணிதம் அப்படிங்கிற டாபிக் பாத்தீங்கன்னா செகண்ட் அண்ட் தேர்ட் லெசனா இருக்கும். நம்பர் சிஸ்டம்ல இந்த இயற்கணிதம் அப்படிங்கிற டாபிக் வந்து படிக்கணும். இந்த இயற்கணிதம் ஸ்கூல் புக்ல செகண்ட் லெசனாவும் இருக்கலாம், தேர்ட் லெசனாவும் வந்து இருக்கலாம். மேக்ஸை பொறுத்த வரையிலும் பாத்தீங்கன்னா சில விஷயங்கள் வந்து கண்டிப்பா நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கணும். அதாவது பிளஸ், மைனஸ், மல்டிபிளிகேஷன், டிவிஷன், இந்த நாலு ஆப்ரேஷனும் கண்டிப்பா நமக்கு தெரிஞ்சிருக்கணும். ஸோ அது மட்டும் இல்லாம ஸ்கொயர் வேல்யூஸ், ஸ்கொயர் நம்பர் வந்து நமக்கு தெரியணும். ஒண்ணுல இருந்து ஒரு இருபது ஸ்கொயர் வரைக்கும் தெரிஞ்சா கூட போதும். அதே மாதிரி கியூப் நம்பர்ஸ் பாத்தீங்கன்னா ஒண்ணுல இருந்து பத்து கியூப் வரைக்கும் தெரிஞ்சா கூட போதும். இல்ல எனக்கு வந்து ஸ்கொயர் நம்பர் கியூப் நம்பர்லாம் வந்து ஞாபகம் வச்சுக்கிறது வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கும். அப்ப ஸ்கொயர் நம்பர் அப்படின்னா பன்னெண்டு ஸ்கொயர் வரைக்கும் எனக்கு தெரியும், அதுக்கு மேல தெரியாது அப்படிங்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா டேபிள்ஸ் வந்து ஒன், அதாவது டூ டேபிள் இருந்து தேர்ட்டீன் டேபிள் வரையும் மனப்பாடம் பண்ணி வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. அதாவது ரொம்ப ஸ்பீடா வந்து உங்களுக்கு மல்டிப்ளை பண்ண தெரியணும் அப்படின்னா தான் நீங்க வந்து ஸ்கொயர் நம்பரையோ கியூப் நம்பரையோ வந்து மனப்பாடம் பண்ணாம இருந்தா ஓகே அப்படின்னு சொல்லலாம்.